Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் GST வரியை பற்றி பார்க்க போகிறோம். GST July 1ஓட 7 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. இதுக்கு முன்னாடி 1991இல் இன்ட்ரடியூஸ் பண்ண சர்வீஸ் டேக்ஸ், அதாவது எல்பிஜின்னு சொல்லக்கூடிய லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், இதுதான் வந்து மிகப்பெரிய ரிஃபார்ம்ஸ். இதனால தான் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண வந்தாங்க. அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய டேக்ஸ் ரிஃபார்ம்ஸில் மிகப்பெரிய ரிஃபார்ம்ஸ் வந்து GST. ஸோ GST வந்த பிறகு ஒரு பொருளை வந்து வாங்கும்போதும் சரி, சேவை பண்ணும்போதும் சரி, அதுக்கான வரிகள் வந்து அரசாங்கத்துக்கு சிந்தாமல் சிதறாமல் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதனால் வந்து அரசுக்கு வரக்கூடிய வருமானங்கள் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த GST வந்து ஒரு செயின் மாதிரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ABCDEன்னு இருக்காங்க. இ வந்து லாஸ்ட்டாக வந்து கன்சியூமர்ஸ்னு வச்சுப்போம். ஏ மேனுஃபேக்சரர், டிஸ்ட்ரிபியூட்டர், பல பேர் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டியில் ஒவ்வொருத்தவங்களும் GST கட்டாயம் ஃபைல் பண்ணிடணும். அப்படி ஃபைல் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா இன்புட் டேக்ஸ் கிரெடிட் மூலியமாக கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ரீஃபண்டு கொடுத்துரும். ஸோ ஃபைனலாக வந்து கன்சியூமர்ஸ் மட்டும் தான் இந்த GST வரியை கட்டுவாங்க. ஸோ இதில் வந்து ஒருத்தவங்க மட்டும் தான் இந்த GST வரியை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரீசென்ட்லி வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டரும் சரி, பிரைம் மினிஸ்டரும் சொன்ன மாதிரி GST வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விலை வந்து GST வரியில் குறைஞ்சிருக்கு. என்ன டேக்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 18%. இந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா GSTக்கு முன்னாடி அரௌண்ட் 28 to 31% இருந்துச்சு ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 18%. ஸோ இதனால் வந்து நம்மளுடைய சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால் நம்மளுடைய பொருளாதாரமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த GST உள்ள ஒரு மிகப்பெரிய விமர்சனம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த GSTக்குள்ளே வரலை. அப்புறம் வந்து லிக்கரும் வரல, அதை விட்டுருங்க. இந்த பெட்ரோலும் டீசலும் இந்த GST வரிக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் டீசலோட விலை வந்து கணிசமாக குறையும். அதனால் வந்து பப்ளிக்குடைய சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பொருளாதாரம் மேம்படும். ஸோ அதுக்கு வந்து GST ரிஃபார்ம்ஸில் உள்ள அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து ஒரு ஒத்த கருத்து ஏற்படலை. அதனால் வந்து அது வந்து ஃபியூச்சரில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த GST filings வந்து இப்போதைக்கு லிமிட் பார்த்தீங்கன்னா 40 லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் 40 லேக்ஸ் வரைக்கும் ஃபைல் பண்ணாமலே இருக்கலாம். ஸோ அதை வந்து MSMEன்னு சொல்லக்கூடிய சிறு நடு குறு தொழில் நிறுவனங்கள் வந்து 1.5 கோடி வரைக்கும் ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த GST நம்ம ஃபைல் பண்ணுறது மூலியமாக வந்து பேங்க்குக்கிட்டேருந்து வந்து கொலாட்ரல், எந்த ஒரு கொலாட்ரல் செக்யூரிட்டி இல்லாமல் அப் டு 25 லேக்ஸ் வரைக்கும் லோன் கிடைக்கிது. ஸோ லோன் கிடைச்சதுன்னா நம்ம அதை வச்சு அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ GSTக்கு முன்பு நிறைய பொருட்களுக்கான வரி வந்து அதிகமாக இருந்துச்சு. GSTக்கு பிறகு நிறைய பொருட்களுக்கான வரி வந்து குறைஞ்சிருக்கு. அந்த GSTயோட வரி விகிதங்கள் பார்த்தீங்கன்னா 0%, 5%, 12%, 18%, 28% இதுதான் நார்மலாக கடைபிடிக்கிறாங்க. இந்த 3% வந்து இந்த கோல்டுக்கு, இந்த டைமண்ட்ஸ்க்குலாம் 3% இருக்குது. ஸோ GSTனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்துருக்கு. இந்தியாவுடைய பொருளாதாரம் மேம்பட்டு போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Bye viewers.